Good morning students. 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் ஆறாவது பாடம், ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், Early Revolts Against British Rule in India. மொத்தம் 10 கேள்வி இருக்குது. ஆங்கிலத்துலேயும் இருக்கும், தமிழ்லையும் இருக்கும். வாங்க, ஒவ்வொரு கேள்வியாக பார்த்துடலாம். கேள்வி எண் 1. Periya Marudhu and his younger brother Chinna Marudhu were able generals of dash. பெரிய மருது மற்றும் சின்ன மருது ஆகியோர் யாருடைய படை தளபதிகளாக இருந்தனர்? Option A Gopala Nayakkar, option B Muthu Vaduganathar, option C Ramanatha Sethupathi, option D Vijayaranga Sethupathi. இதுக்கு சரியான பதில் முத்து வடுகநாதர், ஆப்ஷன் பி கரெக்ட். இதுக்கு புக் ப்ரூஃப் எங்கே இருக்குன்னு பார்த்துருவோமா? பக்கம் 73 எடுத்துக்கோங்க. மருது சகோதரர்கள் அப்படிங்கிற தலைப்பில் பெரிய மருது என்ற வெள்ள மருது மற்றும் அவரது தம்பியான சின்ன மருது ஆகிய இருவரும் சிவகங்கையின் முத்துவடுகநாதரின் திறமையான படை தளபதிகள் ஆவர். இங்கிலீஷ்லையும் கொடுத்துருக்காங்களா? டீன்னு கொடுத்துருப்பாங்க. The Marudhu brothers, Muthu Vaduganathar of Sivaganga. அடுத்து ரெண்டாவது கேள்வி. பாளையக்காரர் முறையை நீக்கிய கர்நாடக உடன்படிக்கை எப்பொழுது ஏற்படுத்தப்பட்டது? Under the terms of the Carnatic Treaty of dash, the British assumed direct control over Tamilagam and the Palayakkarar system came to an end. Option A July 31 1801, option B June 1 1801, option C October 15 1801, option D December 25 1801. The right answer is July 31 1801. இதுக்கான புக் ப்ரூஃப் எங்கே இருக்குன்னு பார்ப்போமா? 74வது பக்கம் எடுத்துக்கோங்க. கர்நாடக உடன்படிக்கை 1801, இதான் டைட்டில். அதிலிருந்து அஞ்சாவது லைன் ரெட் கலரில் பாக்ஸ் போட்டிருக்கோமா? 1801 ஜூலை 31இல் ஏற்பட்ட கர்நாடக உடன்படிக்கையின் விதிகளின்படி பிரிட்டிஷார் நேரடியாக தமிழகத்தின் மீது தங்கள் கட்டுப்பாட்டை ஏற்படுத்தியதோடு பாளையக்காரர் முறையும் முடிவுக்கு வந்தது. முடிஞ்சுதா? அதே மாதிரி இங்கிலீஷில் பாருங்கள், page number 67, Carnatic Treaty 1801. எப்போ நடந்துச்சு? 31st July 1801. அடுத்து மூணாவது கேள்வி. தீரன் சின்னமலை தூக்கிலிடப்பட்ட நாள் எது? Dheeran Chinnamalai hanged at the top of Sankagiri Fort on dash. Option A June 24 1805, option B July 31st 1805, option C August 20 1805, option D December 30 1805. The correct answer is option B July 31st 1805. இதுக்கான புக் ப்ரூஃப் எங்கே இருக்குன்னு பார்ப்போமா? பக்கம் 74 எடுத்துக்கோங்க. 1805 ஜூலை 31 அன்று சங்ககிரி கோட்டையின் உச்சியில் அவர்கள் தூக்கிலிடப்பட்டனர். கரெக்டுங்களா? இங்கிலீஷில் பேஜ் நம்பர் 69இல் புக் ப்ரூஃப் இருக்கு.
அடுத்து கேள்வி எண் 4. வேலூர் புரட்சியின் முதல் பலியாக கருதப்படுபவர் யார்? Who is the first victim of Vellore Mutiny? Option A, Major Gillespie. Option B, Major Coutts. Option C, Major Micharas. Option D, Major Fancourt. சரியான பதில் கர்னல் பான்கோட் அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். வேலூர் புரட்சியின் முதல் பலி யாரு? கர்னல் பான்கோட். இரண்டாவது பலி வந்து மேஜர் கூட்ஸ். கரெக்டுங்களா? புக் ப்ரூஃப் எங்க இருக்குன்னு பார்ப்போமா? பக்கம் 75 எடுத்துக்கோங்க. புரட்சி வெடித்தல் அப்படிங்கிற தலைப்புக்கு கீழே பாருங்க. உயர் பொறுப்பு வகித்த கர்னல் பான்கோட் என்பவர்தான் முதல் பலியானார். Outbreak of the revolt page number 69ல இருக்கு. Colonel Fancourt, who commanded the garrison, was the first victim. முதல் பலியாரு? கர்னல் ஃபேன்கோட். அடுத்த கேள்வி, ஐந்தாவது கேள்வி. கட்டபொம்மனுக்கும் ஆங்கிலேயருக்கும் இடையேயான மோதலுக்கான முதன்மை காரணம் என்ன? What was the bone of contention between the English and the Kattabomman? Option A, ஆங்கிலேயருக்கு எதிராக செயல்பட்டது, acted against the British. Option B, எல்லை தகராறு, பார்டர் டிஸ்பியூட். ஆப்ஷன் சி, வரி செலுத்துதல், force to collect the taxes. Option D, நில உடைமைகள், land holdings. The correct answer is வரி செலுத்துதல், force to collect the taxes. Book proof எங்க இருக்குன்னு பார்ப்போமா? 71வது பக்கம் எடுத்துக்கோங்க. பாளையக்காரர்களை அவமானப்படுத்தியதோடு வரிகளை வசூலிக்க படையினை பயன்படுத்தினர். இதுவே கட்டபொம்மனுக்கும் ஆங்கிலேயருக்கும் இடையே பெரும் பகை ஏற்பட அடிப்படையானது. பேஜ் நம்பர் 66 பாருங்க. ரெட் கலர்ல பாக்ஸ் போட்டிருக்கோம். Adopted force to collect the taxes. This was the bone of contention between English and the Kattabomman. அடுத்த கேள்விக்குள்ள போயிடலாமா? ஆங்கிலேய படை முத்துவடுகநாதரை எங்கு நடைபெற்ற போரில் கொன்றது? Muthu Vaduganathar was killed by British at dash. Option A, Kalaiyar Kovil. Option B, Panchalankurichi. Option C, Kalakkad. Option D, Kallarpatti. The correct answer is option A, Kalaiyar Kovil. இதுக்கான புக் ப்ரூஃப் எங்க இருக்குன்னு பார்ப்போமா? பக்கம் 70 எடுத்துக்கங்க. 1772இல் ஆற்காடு நவாபும் லெப்டினன்ட் கர்னல் பான்ஜோர் தலைமையிலான கம்பெனி படைகளும் இணைந்து காளையர் கோவில் அரண்மனையை தாக்கினர். இதனால் மூண்ட போரில் முத்துவடுகநாதர் கொல்லப்பட்டார். அப்ப முத்துவடுகநாதர் எங்க இறந்தாரு? காளையார் கோவிலில் இறந்தாரு. பேஜ் நம்பர் 65 பாருங்க. Bonjour stormed the Kalaiyar Kovil palace. In the ensuing battle Muthu Vaduganathar was killed. Page number 65ல இருக்கு. அடுத்து ஏழாவது கேள்வி. ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியை எதிர்த்த கொங்கு நாட்டு பாளையக்காரர் யார்? Who was the Kongu Poligar who opposed the English East India Company? Option A, Gopala Nayakkar. Option B, Keralavarman. Option C, Theerthagiri. Option D, Sivagiri. The correct answer is Dheeran Chinnamalai என்று அழைக்கப்பட்ட தீர்த்தகிரி. தீர்த்தகிரிங்கிறது அவருடைய இயற்பெயர். அவரை எப்படி கூப்பிடுவாங்க அப்படின்னா தீரன் சின்னமலைன்னு கூப்பிடுவாங்க. கரெக்டுங்களா? அப்போ ஆப்ஷன் சி. பக்கம் 74 எடுத்துக்கோங்க. தீரன் சின்னமலைன்னு டைட்டில் கொடுத்துருப்பாங்க. கொங்கு பகுதியில் ரெட் கலர் பாக்ஸ் போட்டு காமிச்சாச்சு. இங்கிலீஷ் புக்கில் 68வது பக்கத்தில் இதுக்கான புக் ப்ரூஃப் இருக்கு.
அடுத்து கேள்வி எண் 8. Vellore Mutiny was happened in which year? Vellore புரட்சி நடைபெற்ற ஆண்டு எது? 1806, 1807, 1808, 1809. வேலூர் புரட்சி, வேலூர் மியூட்டினி எப்போ நடந்துச்சு? 1806இல் நடந்துச்சு. புக் ப்ரூஃப் எங்கே இருக்குன்னு பார்ப்போமா? பக்கம் 69இல் இருக்குது. 6 பாயிண்ட் டைட்டிலே கொடுத்துருப்பாங்க. வேலூர் ரிவால்ட் 1806ன்னு கொடுத்துருப்பாங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி. பாளையக்கார முறையை முதன் முதலில் அறிமுகம் செய்தவர் யார்? Who was the first to introduce the Palayakara system? Option A Viswanatha Nayakar, option B Ariyanathar, option C Prataparudran, option D Simmarudran. The correct answer is option C Brahmarudran. Book proof எங்கே இருக்கு? பக்கம் 68 எடுத்துக்கோங்க. வாராங்கல்லை சார்ந்த பிரதாபருத்ரனின் ஆட்சி காலத்தில் காகதீய அரசில் இப்பாளையக்காரர் முறை நடைமுறைப்படுத்தப்பட்டது. இங்கிலீஷில் 63வது பேஜ் எடுங்க. This type of Palayakkarar system was in practice during the rule of Prataparudra of Warangal in the Kakatiya kingdom. அடுத்து 10வது கேள்வி. பாளையக்கார முறையை முதன் முதலில் தமிழகத்தில் அறிமுகம் செய்தவர் யார்? Who was the first to introduce the Palayakara system in Tamil Nadu? Option A Viswanatha Nayakar, option B Ariyanathar, option C Prataparudran, option D Simmarudran. Option C போட்டிங்கன்னா தப்பு. பிரதாபருத்ரன் பாளையக்கார முறையை முதன் முதலில் அறிமுகம் செய்தவர். ஆனால் தமிழில் கொண்டு வந்து, தமிழ்நாட்டில் கொண்டு வந்தது அவர் கிடையாது. கரெக்டுங்களா? தமிழ்நாட்டில் கொண்டு வந்தது யாரு? ஆப்ஷன் ஏ விஸ்வநாத நாயக்கர். அப்போ அரியநாதருங்கிறது யாரு? அவர் அவருடைய அமைச்சராக இருப்பார். கரெக்டுங்களா? அப்போ அவன் கொஸ்டினை நல்லா வாசிச்சு பார்த்து ஆன்சர் பண்ணணும். பாளையக்கார முறையை முதன் முதலில் கொண்டு வந்தவர்னா பிரதாபருத்ரன், தமிழகத்தில் கொண்டு வந்தவர்னா விஸ்வநாத நாயக்கர். இதுக்கான புக் ப்ரூஃப் எங்கே இருக்கு? பக்கம் 68 எடுத்துக்கோங்க. விஸ்வநாத நாயக்கர் அவர்தம் அமைச்சரான அரியநாதரின் உதவியோடு தமிழகத்தில் இம்முறையை அறிமுகப்படுத்தினார். இதே புக் ப்ரூஃப் பேஜ் நம்பர் 63லையும் இருக்கு. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you so much, friends.